நாளுக்கான தினக்கவிக்குள் செல்வோம் வாருங்கள். வணக்கம். அதனைத் தொடர்ந்து அறிவு களஞ்சியம் இடம்பெற்றுக் கொள்ளும்.
காலை வணக்கம். கலைவாணி மோகனுக்கு nadamohan அவர்களுக்கு எனது பாமுகம் ஜீவந்தி ஜானதேசம். தினமொரு பாமுக கவி திங்கட்கிழமைக்குரியது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டாவது ஆக்கமாகும். வாழ்க்கை வழியில் விடிய விடிய கண்ட கனவுகள் விடிந்ததும் மறந்து போகலாம். விடிய விடிய கண்ட கனவுகள் விடிந்ததும் மறைந்து போகலாம். மனது திடமிருந்தால் முயற்சியில் வெற்றி பெறலாம். என்று நினைவில் நண்பிகள் இருந்தால் நட்பினில் என்றும் நிலைத்திருக்கலாம். நேரமெனதை கவனித்து கொண்டால் வாழ்க்கையின் தேவைகளை பூர்த்தியாக்கலாம். விட்டு கொடுக்கும் மனப்பான்மை இருப்பின் குடும்ப பிரச்சனைகளை தீர்க்கலாம். புரிந்துணர்வு கொண்டு வாழ்ந்தால் ஒற்றுமையாக வாழ்ந்து உயரலாம். பெரியோருடன் ஆலோசனை கேட்டால் அனுபவங்கள் பெற்று சாதித்து விடலாம். இவையாவும் நாமும் கடைபிடித்தால் இனிமையான வள வளமான வாழ்வை காணலாம். நன்றி, வணக்கம்.
பாமுக உறவுகளுக்கும் இனிய உற்சாகமான திங்கள் பொழுதின் வணக்கம். தினக்கவி இரண்டாயிரத்தி நாற்பத்தி ஐந்து. சிவதர்ஷினி ராகவன், சுவிட்சர்லாந்திலிருந்து. ஆள் பாதி ஆடை பாதி, நாகரிக உலகு அளித்த பரிசு. நளினமாய் அணியும் சேலை அழகு, பட்டு வேட்டி யானுக்கு பளபளக்கு நிறைவு. விதவிதமாய் உடுத்தும் விந்தை உலகு மகிழும், விதவிதமாய் உடுத்தும் விந்தை உலகு மகிழும். கோடை வெயில் தாக்காது குணமது வெம்மை போக்குமாம், கோடை வெயில் தாக்காது குணமது வெம்மை போக்குமாம். பருத்தி ஆடை நெய்தல் பல காலம் முன்பே தொழிலாம், பருத்தி ஆடை நெய்தல் பல காலம் முன்னே தொழிலாம். மாற்றம் கோடி கண்டு மாறும் உலகிலுண்டு தைத்த ஆடை முன்னர் கிழிந்த ஆடை பின்னர். மாற்றம் கோடி கண்டு மாறும் உலகிலுண்டு தைத்த ஆடை முன்னர் கிழிந்த ஆடை பின்னர். ரசனை மாறும் வேகம் முலசுகள் மனசை பறிக்கும், ரசனை மாறும் வேகம் முலசுகள் மனசை பறிக்கும். இன்றைய மேற்கத்திய ஆடை வண்ணம் வகை வேறா, இன்றைய மேற்கத்திய ஆடை வண்ணம் வகை வேறா. பழையன மீள்வதும் இயல்பு தானா, பழையன மீள்வதும் இயல்பு தானா. நன்றி, வணக்கம்.
<laughs>
அனைத்து பாமுக உறவுகளுக்கும் இனிய உற்சாகமான புதன் பொழுதின் வணக்கம்.
வணக்கம்.
தினக்கவி இரண்டாயிரத்தி.
அனைவருக்கும் உற்சாக வணக்கத்தை கூறிக்கொண்டு பாமுக உறவுகளுக்கும் திரு nadamohan அவர்களுக்கும் என்னுடைய அன்பான காலை வணக்கம். பாமுக தினக்கவி நூற்றி தொண்ணூற்றி நாலு இலக்கம். யோகாசனம். ஆன்மாவை நெறிப்படுத்தி சக்தியை வழங்கும் யோகா தளர்ந்த உள்ளத்திற்கு புத்துணர்வு. ஆன்மாவை நெறிப்படுத்தி சக்தியை வழங்கும் யோகா தளர்ந்த உள்ளத்திற்கு புத்துணர்வு. சோர்வு உடலு சோர்ந்த உடலுக்கு உற்சாகம். உணவுகளை நிலைப்படுத்தி ஊக்கம் தந்து மனதை பலப்படுத்தும். சோர்ந்த மனதிற்கு சோர்ந்த உடலுக்கு உற்சாகம், உணர்வுகளை நிலைப்படுத்தி ஊக்கம் தந்து மனதை பலப்படுத்தும்.
நம்மை சுற்றி நடப்பதை கட்டுப்படுத்துவதல்ல, நம்மை சுற்றி நடப்பதை கட்டுப்படுத்துவதல்ல, நமக்குள் இருப்பதை அடக்குவதே யோகா. நமக்குள் இருப்பதை அடக்குவதே யோகா. பயில்வோம், பயன் பெறுவோம், பயில்வோம், பயன் பெறுவோம். நன்றி, வணக்கம்.
ம்
நானும் எழுதி வச்சிருக்கிறேன் யோசனை பேச்சு.
Too late. இலக்கியமாக தாங்க அப்படியாண்டா.
ஆமாம், இலக்கியமா தரலாம்.
நீங்க நான் இல்ல கவிதையை எழுதி வச்சுட்டேன், நான் எழுதி வச்சிருக்கிறேன்.
நான் வந்துட்டேன், உங்களை முந்திட்டேன்.
இல்லை பரவாயில்ல, நீங்கள் வித்தியாசமாக எழுதிருப்பீங்க, வேறு வித்தியாசமாக இருப்பாங்க, ஒரே மாதிரி இருக்காதானே.
நாளைக்கு வித்தியாசம், ஒரு ஆள் வித்தியாசம், இந்த வித்தியாசமா இருக்குது.
சனிக்கிழமை யோகா உங்களை பேச வைத்தது. நேற்று பத்மினி அவர்கள் புதிய மாணவி இணைந்திருந்தார்.
ஆமா,
ஆமா, மிகவும் சிறப்பாக இருந்ததை பேசலாம். நாங்கள் சமூகத்தில் சிந்தித்தது ஏன்னா உண்மையிலேயே அன்றைக்கு அன்றைக்கு உணர்வு பூர்வமாக அதை உணர்ந்து கொண்டோம்.
நல்லா இருக்கும்.
அந்த யோ யோகானுடைய அந்த அந்த பலன்களை உணர்ந்து கொண்டோம். மிகவும் சிறப்பாக இருந்தது. உண்மையிலேயே அந்த இளம் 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 பெண்கள், நம்முடைய இளம் குட்டிகள் சின்னதாக இருந்தது பயின்று வந்து அன்றைக்கு காட்டினது இந்த
உண்மையிலே அது அந்த வெள்ளையும் கருப்பும் அந்த யூனிஃபார்மே ஒரு அழகாக தந்தது உண்மையில். அதில் சின்ன எல்லாரும் மாணவியல் மாதிரி இருந்தோம் உண்மையில்.
ஆமா, ஒரு சிறப்பாக இருந்தது அன்றைக்கு. ஓ, எல்லாம் சேர்ந்து நாங்கள் பெரியவர்களும் மாணி மாணவிகளாக அதில்
ம்
எனக்கு அந்த சாரண இயக்கத்துல அங்க செய்த மாதிரி ஞாபகம் வந்து, சாரண இயக்கத்துல நாங்கள் அது செய்த நாங்கள் அந்த ஞாபகம் வந்து வாணி
திருப்பது போல இருந்தது. மிகவும் சிறப்பாக இருந்தது.
வந்தது எனக்கு அந்த நேரத்தில் வந்தது ஒரு அந்த வாழ்த்த மனம் இல்லாதவர்கள் என்ன பண்ணுறதுன்னு சொல்லி.
அதுதான் அதுதான்.
இப்போ இவன் அந்த பிள்ளைகள் அம்மாக்கள் இரண்டு பேரை தவிர சரியா ஒரு யாருமே அதில் வர இல்லை.
வாய்மேர் வந்து இவ்வளவு
இப் இப்போ உங்களோட
உம்.
உமா உமா கும குகனும் ஜெசியும் தான் வந்திருந்தார்.
நேரம் இல்லை ஜெசியம் சாந்தி சாந்தினி அவர்களையும் தவிர. அப்போ அந்த நேரம் வந்து வீட்டில் இருந்திருப்பீங்க கட்டாயம் பத்து பன்னெண்டு மணி உங்களோட நேரம்.
ம்.
ஏன்னா
சாந்தினியும் இணைஞ்சவர்
அதுதான் சொல்கிறேன் மூன்று பேர் ரெண்டு. அப்போ அந்த வாழ்த்தை ஏன் அந்த பிள்ளைகளை கூட வாழ்த்த மனம் இல்லாதவர்கள் மற்றவர்களோட பிள்ளைகளை வாழ்த்துவார்கள் நினைக்கிறீங்களா?
இலவச இலவச பயிற்சி வகுப்பு என்ன?
இல்லை இல்லை, அதை விடுங்கோ. ஒரு நிகழ்ச்சி நடக்குது இந்த ஒரு வீட்டில், இல்லை இல்லை ஒரு வீட்டில் அவன் பிள்ளை செய்யுது பார்க்குறீங்க.
இல்ல, அதுதான் காரணம்.
அந்த பிள்ளைய கூட சில நிகழ்ச்சிகளில் பாருங்க, நீங்கள் ஹோல்களில் பிள்ளை வந்து ஆடிட்டு இருக்கும் பக்கத்தில் அம்மாட்ட. அந்த தாய் ஒரு தட்டி கொடுத்து ஒரு கொஞ்சி அழாச்சே இருக்கிறான்னு சொல்கிறது சொ வல்லும் குறைவு எங்கட எங்கட சமூகத்தில். ஏன்னு தெரியல, அந்த பழக்கம் கிடையவே. பக்கத்தில் இருக்கிறவர் தான் தட்டி அழகா செய்யிருக்கிறீங்க. அந்த பிள்ளை இந்த சிரிப்பு, அந்த முகம் மலர்வு எவ்வளோ சந்தோஷம் தருது அந்த பிள்ளைக்கு. இன்னும் செய்யணும் போல இருக்கு. அது ஏன் அது நம்ம நம்ம ஒரு நம்ம ஒரு ரெண்டு பிட்டிய பீத்திரம் சொந்த பிள்ளையை தட்டி கொடுக்குது எல்லாமே இருக்கிறான். அப்படிப்பட்ட என்னண்டு மற்றவங்க பிள்ளையை தா பாராட்டுவார்கள், தட்டி கொடுப்பார்கள் தெரியாது அன்றைக்கு. ஆ பல பேர் பார்த்தார்கள், கேட்டார்கள் வாழ்த்துக்கள். அதில் போட்டவங்களுக்கு நேராக ஜூம் ஆன் பண்ணி வந்து வாழ்த்து சொல்கிறதுக்கு என்ன பிரச்சனை?
தெரியல அந்த நேரம் எனக்கு முடிய. ஆனால் உண்மையிலே திருப்தியாக இருந்தது, அழகாக இருந்தது. தர்ஜினி செய்து சொல்லிக் கொடுத்த விதமும் பிள்ளைகளும் பெரியவர்களும் இந்த நடத்தினது உண்மையிலே சந்தோஷமாக நல்லா தான் இருந்தது. வாழ்த்து.
நல்ல நீட்டா ஒழுங்கு செய்திருக்காரு. நல்ல வடிவா அந்த எல்லா எல்லா பிள்ளைகளும் ஒரே மாதிரி அந்த தாங்களே அறி- அறிவிப்பு செய்து மாறி மாறி அந்த வரைக்கும் நல்லா இருந்தது.
ம்.
அது ஒரு ஒரு தொட தொ- இது இல்லாம அப்படியே தொடர்ந்து வந்து கொண்டிருந்தபடியா
ம் ம்
தொடர் சங்கிலி மாதிரி.
நல்லா இருந்தது. நல்ல இது அந்த இது நல்லா செய்திருக்கிறார்.
ஆ அதுக்கும் சும்மா விஷயம் இல்லை. இதெல்லாம் ஒழுங்கு படுத்தி பிள்ளைகளை பிடிச்சி இதெல்லாம் செய்து அதுலேயும் போடுவார்கள்.
ம்.
நான் இது ஏன் செய்கிறது, எனக்கு இப்படியெல்லாம் நடக்கும் விளையாட்டுகள். உண்மையில் ஒரு நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கணும் சும்மா விஷயம் இல்லை.
ம்.
வேலைக்கும் போகிற விஷயம்
அது அவர் வேலைக்கும் போய்க்கொண்டு வேலை இடத்துல இருந்து கொண்டு எல்லாம் அவ்வளவு கஷ்டமா சிரமம், சரியான சிரமம்.
எல்லாம் செய்ய சரியான கஷ்டம் உண்மையில். ஒழுங்கு ஒழுங்குபடுத்துறன்றது ரெண்டா இளையவரெல்லாம் டூ பிஸி, அதெல்லாம் பா அந்த டைம் பார்க்க மாட்டார்.
ம்.
கடைசி நேரம் அந்தரப்பட்டு அவசரப்பட்டு ஓடி திரிகிறது, இதா இது செய்யணுமா இது பெரியவர்களுக்கும் இருக்குது தானே, அது இது செய்கிறதா
அவ சொல்லிக் கொடுக்குற பாணி சிறப்பு.
இப்படியா அப்படியாண்டு அது சரியான கஷ்டம் ஒரு விஷயத்தை இதுன்றேன்னு சொன்னால். நாளாக இருந்தது. புதிய தொகுப்பாளர் ஜெயமலர் அவர்கள் வந்து அப்பொழுது தொகுத்து வளர்ச்சி உண்மையில சிறப்பாக இருந்தது. நல்லது. நீங்கள் சொன்னது போல் அதை
ஆனா இன்னும்
ம்.
பதட்டத்தில் சில
எவ்வளவு எவ்வளவு விஷயங்களை இது மனதுக்கு வச்சிருந்தேன்னா அந்த நேரம் டக்குன்னு சொல்ல
இல்லை அது
இல்ல,
வர இல்லை.
வராது. இப்போ எனக்கு
நல்லா இருந்தது, அவ்வளவு நல்லா இருந்தது. நல்ல சுருக்கமா நல்லா இருந்தது.
இல்லை எனக்கும் அந்த ஆசனம் ரெண்டும் நானும் முன்னுக்கு எழுதி வச்சது உண்டுல்ல. அந்த டைம் அந்த பதட்டத்தில் எனக்கு வர இல்லை சரியா. இப்போ இளையவர்கள் எல்லாம் கதைக்கு பழகிட்டார்கள்.
ஆ.
உண்மையில அவர்கள் கதைக்கிறதுக்கு பார்க்க எங்களுக்கு வெக்கம் மாதிரி வந்தது. எனக்கு என்னால் சொல்லுகிறார்கள்ன்ட்டு.
அதுதான் இளையவர்கள் நல்லா கதை கேட்க நான் அதை அப்புறம் அதைத்தான் அப்புறம் யோசிச்சேன்.
ம்
அந்த பிறகும் அந்த ஒவ்வொரு பிள்ளைகள ஆசனமும் பேர்களும் எழுதி எழுதி வச்சு கொண்டு வந்து நான் முடி முழுக்க கடைசியில சொல்றதுக்கு பிறகு சொல்ற நேரம் அதை அதை எடுத்து சொல்லணும் டக்குன்னு வேற இல்லை.
ம்
டக்குன்னு பொதுவாகவே சும்மா வாத்திட்டு வாழ்த்திட்டு விட்டுட்டு. ஆனா ஒவ்வொரு பிள்ளைகளோட என்ன ஆசனம் செய்தோ இப்படி செய்த வேணும்னு சொல்லி எல்லாமே எழுதி வச்சிருந்தேன் நான்.
பதட்டத்தில்
அதுல உடனே எழுதி எழுதி கொண்டு இருந்தேன் நான்.
வச்சேன் நீங்கள்.
ஆனா இந்த இந்த யோகாவுக்கு யோகாவின் தந்தை என்று சொல்றது வந்து பதஞ்சலி முனிவரையா சொல்றது?
அதை திருப்பி சொல்லி நான் போட்டு
பதஞ்சலி முனிவர்.
இல்ல, அவர் பிறகு தொகுத்து கடைசியா கொண்டு வந்தவர். ஆனா யோகா கலை வந்து அது சித்தர் காலத்துல இருந்தே இருக்குது.
சித்தர் தான் தொடங்கினா அவர் ஒரு சித்தர் தானே பதஞ்சலி சார் ஒரு சித்தர்.
அவரும் ஒரு சித்தர் தானே.
ம்.
சரி, சரி முனி.
அவர் ஒரு சித்தர், அவர் தான்
இல்ல, அவர் வந்து சமஸ்கிருதத்துல கொண்டு வந்தவர். தமிழ் கலையே ச- சமஸ்கிருதத்துல கொண்டு வந்தவர் திருப்பி.
ஆஹ் அப்ப இ- ஆ, இ- இதுக்கு வந்து தந்தை என்று சொல்லியாக்க அவரைத்தானே சொல்லுகிறார்கள்.
இல்ல இல்ல, அது ஆரம்பத்துல இருந்தே கொஞ்சம் கொஞ்சமா வந்து கொண்டிருந்தது. அது இப்ப இப்ப பரதநாட்டியத்தை தொகுத்து இப்ப இதோட வந்து அந்த மாதிரி இப்ப சங்கீதம் கர்நாடக சங்கீதத்தை ஒரு ஆள்
வந்தது பிறகு இடையில தான் வந்ததுன்னு சொன்னேன்.
ஆமா ஆமா
தந்துவாங்க. அது மாதிரி இதுவும்
ஆனா ஒன்றில வாச்சம் பதஞ்சலி முனிவர் அதை தொடக்க இல்லைன்னா இருந்தது என்ன பொறுத்தவரை.
அது அவர் பிறகு கொண்டு வந்தது கொண்டு வந்து இப்ப எல்லாருக்கும் அந்த இப்ப இருக்கிற யோகா கலையை கொண்டு வந்தது.
பிறகுதான் அது இடையில வந்து இந்தியாவில இந்தியாவில அவர் தொடக்கினது அவர் தானாம். ஆனா அவர் முதலே தொடக்கையில நீங்க சொன்ன மாதிரி பழைய
இது சிவபெருமான காலத்தில இருந்தே அந்த யோகா இருக்குது.
ஆமாம். சிவன் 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 அந்த நிக்கிற அந்த உருவமே அதுதானே, யோகாலிலா தானே.
அப்ப அவர்ட காலம் மண்டைக்கு இத்தனை வருஷம் எவ்வளவு காலம் ஓ, நிக்கிற உருவம் இருக்கிற அந்த ப- இதுல இருக்கிறார் தானே, அப்படி அந்த பத்மாசனத்துல இருக்கிற உருவங்கள் எல்லாம் இருக்குதானே.
பரதம் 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 பரதம்.
அப்ப அந்த காலத்துல இருந்தே அது இருக்குது. அது பிறகு ஒரு இதா கொண்டு வந்தது, கலையா கொண்டு வந்து எல்லாருக்கும் ப- பழக்கினது வேறதான் பிறகு.
ம் ம் உத்தர உத்தர பாதாசனமோ இதை தான் இப்படி வந்து இதில் காலை வச்சுக்கணும் இப்படி நிற்கிறார் அப்படி அதுகள் போல்.
ஆமா ஆமா.
அது அழகான ஆசனங்கள் அன்றைக்கு என்ன செய்ததுன்னா நமக்கு இந்த சின்ன சின்னவர்கள் செய்யற மாதிரி பெரியவர்களுக்கு எங்களுக்கு செய்ய முடியாது.
இல்ல, அதுக்கு பயிற்சி கணக்கு வேணும்.
ஆனால்
தொடர்ந்து செய்தா தான் செய்யலாம்.
தொடர்ந்து செய்தால்
திடீரென்று எடுத்து செய்யலாது. ஒரு ஒரு இதை திருப்ப திருப்ப திரும்ப செய்தா தான் வரும்.
இல்ல அந்த அபிராமி எல்லாம் ஆடினது அந்த அந்த இது அழகா
சூப்பரா இருந்தது. ஒரு ஆட்டம் போல நல்ல அழகாக இருந்தது.
ஆனா அபிராமி
டோலை வச்சு வாங்கி கொடுத்த டோலை ஆடின மாதிரி தான்.
அதுல உடம்புக்கும்
ஆனா எனக்கு ஆசை வந்தது, சடா இப்படி நாங்கள் ஆடலாம் வேண்டிட்டு.
அதுல உடம்புக்கு வட்டத்தை செய்வது நல்ல அழகாக இருந்தது.
இல்ல அவர் அந்த பத்மாசனம் அந்த கால் வச்சிருக்கிற பத்து எங்களுக்கு வைக்கல அதே வாணி நாங்கள் அவர்
அந்த வண்ணாத்தி பட்டாம்பூச்சி
ஒரு காலில் நிக்கலாம், பேலன்ஸ் பண்ணிடலாம்.
சின்னலே வச்சு வச்சு
அது இப்ப
நான் இங்க வந்த ஆரம்பத்துல அப்படியே ஆடி நான் என்ன அந்த கா- இது காலை அப்படியே போட்டு கைய உண்டி அப்படியே வ- அவ செய்த மாதிரி செய்தேன் நான். ஊஞ்சல் மாதிரி ஆடுறது அது.
ஆஹ்
இங்க ஆரம்பத்துல செய்தேன் நான் இங்க வந்த புதுசுல.
பட்டாம்பூச்சி ஆட்டம் இருக்குதானே,
எல்லாம் வெட்டுக்கிளி
ஆனா இப்ப கால் மடக்கவும் இல்ல, ஒண்ணும் செய்யலாது. ஆரம்பத்துல அது செய்தேன் நான். அப்படியே கைய உண்டி எல்லாம் நின்று நான் நின்று இப்படியே இதெல்லாம் செய்தேன் நான்.
எல்லாம் வண்ணாத்தி
பிள்ளைகளுக்கு எல்லாம் செய்து காட்டினேன் அப்ப இந்த சின்ன நேரம் கேட்கல.
ம் ம் ம்
இந்த வண்ணாத்தி பூச்சி ஆட்டம் இருக்குதானே, நல்ல சூப்பரா.
ம்
அது செய்யலாம், அது எல்லாரும் செய்யலாம்.
அது நீங்களும் செய்யலாம்.
அது அது எல்லாரும் செய்யலாம்.
சமானத்தில் இருந்தீங்கன்னா சரி, அது
கீழே இருந்தா
உம்
அது வடிவா
செய்யலாம், செய்யலாம்.
எனக்கு இருக்க முடியாது, கீழே இருக்க
செய்யலாம்.
இப்ப இவர் நகுல் செய்தாரே சிரசாசனமும் அந்த அதான் என்ன அந்த தளர்ணமானாரு
முடியாது. ஒரு சிரசாசனம் தலைகளால் நின்று செய்தது.
சில சாசனம்
அது அது நல்லா இருந்தது. ஆனால் இப்ப நாங்கள் செய்தா சாப்பிட சாப்பாடே வந்துடும் போல.
இல்ல, நான்
இல்லை, ஏன் கீழே இருக்க முடியாதுன்னு சொல்றீங்க நேவிஸ் பிலிப் சார்? கஷ்டமா முழங்கால் இல்லாதா?
எனக்கு இல்ல மேம், எனக்கு கீழே கீழே அப்படி கீழே இருந்துட்டேன்னா இருந்தேன்னா எனக்கு
இருக்கலாம் மணி இருந்துட்டு எழும்பிடலாம்.
இல்ல, நீங்க கட்டில இருந்து செய்யலாம்.
நான் இருப்பேன், இருந்து செய்யலாம், இருந்துட்டு
எழும்பவே அது கனகாலமா தான் இல்ல.
இல்ல இல்ல, நீங்க பெட்ல இருந்து செய்யலாம்.
இரு அந்த கீழே நிலத்துல இருந்தேன்னா எழும்ப முடியாது எனக்கு.
இல்லை இல்லை, பக்கத்தில் செட்டியோட சாஞ்சிருங்கோ.
யார
ஆமா.
எலும்பைக்கு அந்த செட்டியில் கையை உண்டி எலும்பு. ஏனண்டா அது நல்ல உண்மையில்
அது எனக்கு எத்தனை முறை இல்ல வாணி, எனக்கு
உம்
இல்லையா?
இல்ல, பெட்ல இருந்து செய்யலாம்.
முடியாது. என்னன்னு சொன்னா
நீங்க படுக்கை படுக்க முதல் பெட்டில இருந்து கொண்டு அப்படி செய்து போட்டு படுக்கலாம்.
படுக்கையிலையும் எனக்கு காலை மடக்கி எனக்கு அந்த கால் உடைஞ்சதுல இருந்து எனக்கு அந்த கீழே இருக்கிற பிரச்சனை, முழங்கால் இருக்கிற பிரச்சனை, முழங்கால எல்லாம் இருந்து எழும்ப கோயிலுக்குள்ள எல்லாம் போய் நான் முழங்கால எல்லாம் இருக்க இயலாது எனக்கு
அது கஷ்டம், உடைஞ்ச ஆளுன்னா கஷ்டம். அது பிறகு
இல்ல, முழங்கால் ஃபுல்லா மடிக்க தேவையில்லை.
கனகாலம்.
ஒரு ந- இப்ப பிள்ளைகள் மாதிரி ஃபுல்லா மடிச்சு செய்யணும் இல்ல. நாங்கள் எங்களுக்கு எவ்வளவுக்கு மடிக்கணுமோ அவ்வளவுக்கு மடிச்சு செய்யலாம்.
அப்படி நாங்கள் எங்களுக்கு முடியுமான வர்றதுக்கு தான். ஓ, இப்போ சில நேரம் இந்த கீழே இருந்த அந்த வயிறு சம்மந்தப்பட்டதெல்லாம் நான் பெருசாக செய்யறல. இரண்டு நேரம் அது சிசரியன் அப்படின்னால இன்றைக்குமே நான் அந்த கீழே அடின் வயிறு நோவுறது அந்த அந்த தையலில். அப்போ அதுக்காக அதுகளை கொஞ்சம் தவிர்த்து இப்போ இப்படி இப்போ அதெல்லாம் இப்படி செய்யலாமன்ற மாதிரி செய்கிறது.
ம்.
ஆனால் இப்போ இப்போ நிற்கிற பயிற்சியெல்லாம் மணியை என்னால் செய்யக்கூடிய இருக்கு.
எனக்கு கீழே சில நேரத்துல கீழே விழுந்துட்டேன்டா என்னால எழும்பவே முடியாது. யாராவது வந்து தூக்கினாதான் அப்படிக்கா கல்நேரில விழுந்து அரை மணிக்கெல்லாம் அப்படியே இருந்து எழும்ப முடியாம
அப்போ அதுகளை ரிஸ்க் எடுக்காதீங்க, முடியுமான வரைக்கும் செய்யுங்க.
முடியாது முடியாது.
இருந்தாலும் இப்போ இருந்த உடனே நின்று கொண்டு செய்யறது இல்லை.
முடிகிற அளவுக்கு செய்யலாம். அந்த இருக்கிற
அந்த கையால் அசைச்சாலே
நான் நின்று கொண்டும் படுத்து கொண்டும் தான் செய்யறது. அநேகமா கூடுதலா நின்று கொண்டும் மற்ற படுத்து இருந்து செய்யறதுகள் தான் செய்யுது.
நின்று கொண்டு செய்யலாம், இருந்து கொண்டு செய்யறது கொஞ்சம் கஷ்டமா இருக்கு எனக்கு. நான் நினைக்க அந்த வெட்டுக்கிளி ஆசனம் செய்து பார்த்தேன்.
வெட்டுக்கிளி இல்லை, வண்ணாத்து பூச்சி. வண்ணாத்து பூச்சா வெட்டுக்கிளியா?
வெட்டுக்கிளி வெட்டுக்கிளி ஆசனம் அந்த வெட்டுக்கால
வெட்டு ஆ
அதுவும்
கதிரையில வச்சு செய்வாங்க.
ஆ காலை தூக்கி.
செய்திருந்தார் தானே.
அது செய்வாங்க. நான் சிவர்ல நின்று கொண்டு செய்து பார்க்கணும். சிவரோட கொண்டு நின்று கொண்டு இருக்கா செய்து பார்க்கணும்.
ஓ! நீங்க அத சுவரோட கா இத முட்டிட்டு கால.
அதுதான் சிவரோட நின்று செய்து பார்க்கணும்.
அவர் சொல்ற அவர் சொல்றவர் தானே அப்படின்னு செய்து பாருங்கன்னு சொல்றவர். அ செல்வி அக்கா கீழ இருப்பீங்களா சம்மானத்துல?
செய்து பார்க்கணும். நல்லா நல்லா மனசுக்கு ஒரு ஒரு கொஞ்சம் செய்யக்கூடிய ஒரு சந்தோஷம்.
இல்ல இல்ல நான் அப்படி செய்ய நான் அன்னைக்கு தான் மற்றெல்லாம் வாங்கிட்டு வந்து எல்லாம் ரெடி பண்ணி வச்சிருந்தேன்.
இல்ல, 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 இல்ல. கீழ சம்மானத்துல இருப்பீங்களான்னு தான் கேட்கிறேன்.
இல்ல இல்ல இருக்க மாட்டேன்.
இருக்க மாட்டீங்க.
இருக்க இயலாது, இருக்க முடியாது.
உங்களுக்கு என்ன பிரச்சனை?
நான் இருக்க மாட்டேன். நான் எனக்கா எனக்கு நான் இருக்க எனக்கு தெரியல இருக்க ஒரு ஒரு சின்ன
ஆ. இப்ப ஊருக்கு போனாலும் நீங்க கீழ நிலத்துல இருக்கிறது இல்லையா?
இல்ல நான் சாப்ப சாப்பாடு போனாலும் மற்ற பக்கம் காலை வச்சுதான் சாப்பிடுவேன்.
ஆ?
கோயில்களுக்கு போனாலும் ஒரு நாளும் இருக்க மாட்டேன். எனக்கு அது விளங்கல.
கோயிலுக்கு போனா என்ன செய்வீங்க? கோயிலுக்கு போனா என்ன செய்வீங்க?
அந்த காலை மற்ற மாதிரி வச்சு கொண்டுதான் சாப்பிடுவேன். மடிச்சு
மடிச்சண்டா?
அந்த பின்பக்கத்தால காலை வச்சு
ஒரு காலை ம காலை மடிச்சு கீழே இருப்பேன் இருப்பேன் மடிச்சு வச்சுதான் சாப்பிடுவேன்.
இல்ல கீழ இருப்பீங்க தான். இல்ல கீழ இருப்பீங்க தானே?
அந்த சக்கை பண்ணி அப்படி இருக்க மாட்டேன்.
மடிச்சு ஆ. ஆ சம்மானத்துல இருக்க மாட்டீங்கன்னு சொல்றேன். Okay, okay.
எங்கட வீட்டுல எங்கட வீட்டுக்கார அவர் எந்த நாளுமே அப்படி இருந்துதான் சாப்பிடுவேன்.
கீழ.
கதிரைக்குமே கதிரையிலையும் சமா அது போல் காடை போட்டு கொண்டுதான் சாப்பிடுவேன். ஆனா நான் ஒரு காலமும் எனக்கு அப்படி கஷ்டமா கிட முன்னே சாப்பிடுவேன் நான். எனக்கு அது இப்ப சாப்பிடுவேன்.
இல்ல இப்ப ஊர்லெல்லாம் மத்திய அந்த என்ன ம சம்மானத்துல இருந்து சாப்பிட்றன்றதெல்லாம் ஒரு பயிற்சிக்கு தானே அது கீழ இருந்து சாப்பிட கொண்டு கொண்டு வந்தாருங்க.
ஆமா ஆமா ஆமா
ஒவ்வொரு பயிற்சி.
அது நல்லது, வயிற்றுக்கு நல்லது
அந்த கால்களுக்கு, வயிற்றுக்கு, வாய்க்கு. ம்.
வயிற்றுக்கு நல்லது.
நல்லது.
மற்ற நாங்கள் சாப்பிடும் போது தலையை குனிஞ்சுதான் சாப்பிடணும்.
குனிஞ்சான் சாப்பிட்றோம்.
நாங்க மேசையில இருக்க தலை குனிய மாட்டோம்.
ஆமாம் ம்
ஆ, ஆ.
கீழே இருந்தா தான் தலை குனிஞ்சு சாப்பிடுவோம்.
தலை குனிஞ்சு சாப்பிட்றோம்.
அப்படித்தான் சாப்பிடுவோம். அப்படி சாப்பிட்டு உடம்புக்குள்ள அந்த சாப்பாடு எல்லாம் நல்லா ஒழுங்கான இதுல போகும்.
ஆமாம்.
ஆமாம். ம், ம். அப்ப எவ்வளவு?
ஆனா நான் ட்ரை பண்ணி பார்க்கிறேன் நான். ஆனா எனக்கு ஏதோ அன்றைக்கு என்ன ஒரு நான் யோசிக்க என்னடா செய்யலுமோ தெரியா செய்யலுமோ தெரியா புதுசா மற்றும் வாங்கி வந்து வச்சு போட்டு பார்த்தோன்னு இருந்தேன் நான்.
இல்ல நீங் இல்ல நீங்க அந்த குனிஞ்சு நிமிர்ந்ததை அதை செய்யுங்க.
ஒரு
அது முடியும் தானே? அது நல்லா இருக்கும்.
ஓ அது இல்ல முதல் பத்து பத்து செய்யறதே எனக்கு கஷ்டமா தான் கிடந்த முதல் ஆரம்பத்துல வாணி நான் தர்ஜினியா கேட்டுட்டு இந்த வயிற்றுக்கு பயத்துல தற்சமயம் மீண்டும் பிரச்சனை வந்துட்டாலும் கரைச்சல் கரைச்சல் அப்புறம் செய்து செய்து
இல்ல, இல்ல. அப்படி ரிஸ்க்குகள் நாங்க உணர்ந்தோம்னு சொன்னா செய்ய தேவையில்லை.
அதான் அதான்
சின்னவர்கள் ஓகே. இப்போதைக்கு ஓகே அவர்களும். சரியா?
ஆனா இப்ப தொடரணும்.
அ
அவ தொடர்ந்து செய்தோன்னு வந்தா தான் அப்புறம் வளர எல்லாம் சரியா வரும்.
ஆமா.
அவர்களுக்கு அது இலகுவா இருக்கும். நாங்க இடையில இருந்து தானே நாங்க பழகுறோம்.
நான் அந்த அண்டு மட்டுமானி முப்பது தரம் செய்திருக்கிறேன். மூன்று தடவை பத்து பத்து பத்து.
இல்ல, இல்ல. அவ்வளவுக்கு ரிஸ்க் எடுக்காதீங்க. அது திரும்ப நாறு பிடிப்புகள் வந்துடும்.
இல்ல இல்ல முதல்ல இருக்கா ஒரே நேரம் வந்து இல்ல. இப்ப அப்படியே பத்து சும்மா ட்ரை பண்ணி பார்த்தேன் நான்.
இல்ல அது ஒவ்வொரு நாளும் நீங்க பத்து பத்தா செய்யுங்க.
என்னோட
அதுக்காக ஒரு அடியா சாப்பாடு சாப்பிட்ற மாதிரி இப்படி சத்தி எடுக்காம, அ என்னன்னா ஃபர்ஸ்ட்டா செய்யக்க கொஞ்சம் கொஞ்சமா செய்தீங்கன்னா திரும்ப அது தண்டை வெள்ளம் வந்து சேர்ந்துடும்.
செய்து போது செய்து பார்த்தேன் செய்யலுமோ. அப்புறம் இரவு ராத்திரி படுத்துருக்கேன் காலை மடிச்சு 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 கையை அப்படி செய்து படுத்திருந்தபடி செய்து பார்த்தேன்னா கொஞ்சம் ஓரளவுக்கு ஒரு ரெண்டு மூன்று நாலு தரம் அப்படி அப்படி கொஞ்சம் கொஞ்சம் கூட்டி கூட்டி செய்து பார்க்கறேன்.
ம்.
ஓரளவுக்கு பரவாயில்லாம இருக்குது. அப்ப கொஞ்சம் அப்படி முயற்சி செய்து செய்து செய்யும். என்னடா சக்கப்பணியும் அப்படி இருந்தா வண்டியும் வந்துடும் பிறகு.
ம். இல்லை இல்லை கொஞ்சம் கொஞ்சம் இருந்தாலும் இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக செய்தோம்னு சொன்னால் எங்களுக்கு அது பயிற்சியில் வந்துட்டோன்னா இலகுவாக இருக்கும் செய்கிறது.
ஆமா. ம்.
இப்போ அந்த எட்டு எட்டு போட சொல்கிறாருல்ல, இப்போ அந்த எட் எட்டு போட சொல்கிறவர் எனக்கு அது விருப்பம்.
பழமையா சனி சனி ஞாயிறுண்டா வெளியில நடக்கிறேன் நான் கூடுதலா.
முதல்ல எனக்கு வாரது என்ன அவர் எட்டு போட சொல்கிறாரு.
நான் அந்த அப்படி இப்படி செய்யறேன்.
இல்லை இல்லை வண்டியால் சுற்றி போட்டு எட்டு இப்படி போடுங்கன்னு சொல்லுவார்.
ஆ
அது எனக்கு விருப்பம் அது செய்கிறதுக்கு, அது நல்லா இருக்கும் அது.
ஆ
எட்டு மாதிரி நடக்கிறதா இல்ல?
இல்லை இல்லை நின்று ஒன்று அந்த எட்டு போட சொல்லுவேன். வை
அதான் நின்று கொண்டு அப்படியே எட்டு இதுன்றது.
ஆ தெரியும்.
இல்லை இல்லை இப்படியே நின்றுட்டு இப்போ நாங்கள் இப்படி இப்படி சுற்றுறோம் தானே அஞ்சு தரம்,
ஆமாம் ஆமாம்.
ஆ அது
எனக்கு இட வழி காணாது. பிறகு அதையே அந்த எட்டு மாதிரி இப்படி நின்றுட்டு இப்படியே போட்டுட்டு இப்படி இப்படி அந்த எட்டு மா எட்டு இப்படி எழுதி.
ஓ முன்னு முன்னுக்கும் பின்னுக்குமா?
அது நான் செய்யறேன், அது ஒவ்வொரு நாளும் செய்யறேன்.
இல்லை முன்னுக்கு பின்னுக்கு இல்லை, அந்த எட்டு மாதிரியே செய்வோம். இப்படி
ஓ
ஆ ஒரே நேரம்.
இப்படி வந்து இப்படி வந்து இப்படி வந்து இப்படி வந்து இப்படி வந்து இப்படி வந்து இப்படி எட்டு.
ஓகே. ஓ
அப்போ அது நல்லா இருக்கும், இடுப்புக்கு நல்லா இருக்கும். அது
இடுப்புக்கு மேல வயிறு கொஞ்சம் குறையும், இடுப்புக்கு நல்லா இருக்கு.
அதான்.
வயிறு கூட இடுப்புக்கு நல்லா அது.
ம்.
நேற்று செய்தவர் எட்டு போட்டுங்கன்னு சொல்லி. அப் அப்போ முதல்ல ஆரம்பத்தில் எட்டு பிடிச்ச எட்டு பிடிச்ச எட்டு போட அப்புறம் இதான் எட்டு மாதிரியே செய்யறது.
ஆ அது நேற்று க- நல்லா அன்று கொஞ்சம் லேட்டா போய்விட்டது என்ன?
ம் அதே அந்த இடுப்புக்கு மூன்று.
பழமையான நேரத்துக்கு பழமையான நேரம்.
நேற்று கொஞ்சம் லேட்டாக போச்சு. இல்லை நேற்று கொஞ்சம் லேட்டாக போச்சு.
ஓ நல்லா லேட்டா போய்விட்டது. நான் பார்த்து கொண்டிருந்தேன்.
ஆனால்
நான் முதல் வரும் வரும் பார்த்து கொண்டிருந்தேன். அதுக்கிடையில ஒரு பன்னெண்டு மணி கிட்ட வேற பெற்றோரை தெய்வம் வந்துட்டு. அப்ப அது
நேற்று கொஞ்சம் பிந்திட்டு, நானும் பார்த்துட்டு தான் போறேன். வளமையா ஸ்கூலுக்கு போகல, அந்த நேற்று கொஞ்சம் பிந்திட்டு நான் வெளிக்கு பன்னெண்டரை ஆயிட்டு.
நேற்று கொஞ்சம் இந்த நீங்கள் அதை கொஞ்சம் வேலைக்கு கொண்டு வந்துட்டு அப்புறம் பெற்றோர் செய்ய செய்யட்டும்.
ஓ
என்ன ம்
ஆமாம்.
பன்னெண்டரை ஆயிட்டு தான் நான் உடனே போயிட்டேன்.
ம் ம்
நான் பார்த்துட்டு இருந்து.
ஓ, வஜிதா வந்திருந்தவராக்கும் பிறகு
நேற்று நான் யோகா வந்திருந்துட்டு எழும்பி.
அதான் வஜிதா வந்திருந்தவராக்கு நேற்று அதிவரும் வஜிதாவும்.
காற்று அடிச்சிருக்கு இந்த பக்கம் வச்சுதாக்கு நேற்று.
ஓ, சத்தத்தை காணையில தெரியல. ஓ
வாகனம் வந்து கொஞ்சம் இடையில வந்து கொடுத்துட்டார் வாகனம் அவருக்கு அவருக்கு கொஞ்சம்
ம்.
இல்லை சொல்லி போட்டு ஓடிடுவாங்க. அதில் உசுப்பேத்தி போட்டு அதில் நின்று உங்களுக்கு ஒரு இது வருதுன்னு சொன்னால் நின்று தில்லா நின்று போராடணும் என்ன அதை இது செய்து போட்டு அவர் ஓடிடுவார்.
அதுதான் அதுதான் அந்த அந்த இது இல்லை.
அப்போ நீங்கள் கொண்ட உசுப்பேத்தின ஒருத்தர் சும்மா இருக்கிறவனை நின்று நீங்கள் நீங்கள் நின்று அந்த கருத்துக்கு நின்று போட்டு போகிறே தவிர அவர் போவார். இங்கே ஒரு ஆள் இருந்து காய்ச்சி கொண்டிருக்கோம் அங்கே பின்னாடி நேரம் படம்.
அதான் அதான்
அப்போ அவ அதுகளை நிப்பாட்டணும் முதல்ல.
அவர் இப்ப பாருங்க, அப்படி ஒரு டொபிக் வந்ததால கடைசியா சிவதர்சினி சாரி தர்ஜினி நிகழ்ச்சிக்கு வேற.